உலகம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் படுகொலை நாற்பத்தி நாலு சதவிகிதம் அதிகரித்துள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நியூயார்க்கை தளமாக கொண்டு இயங்கும் ஊடகவியலாளர்கள் பாதுகாக்கும் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் தொண்ணூத்தி ஒன்பது பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பது பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் பலியான பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. படுகொலை செய்யப்பட்டுள்ள தொண்ணூத்தி ஒன்பது பத்திரிகையாளர்களில் எழுபத்தி ஏழு பேர் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலை போரில் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் எழுபத்தி இரண்டு பேர் பாலஸ்தீனியர்கள், மூன்று பேர் லெபனனை சேர்ந்தவர்கள் மற்றும் இரண்டு பேர் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்திரிகையாளர்கள் என அடையாளம் காணக்கூடிய வகையில் கவச உடை அணிந்திருந்த போதும் அவர்கள் கொலை செய்யப்பட்டனர். இது குறித்து முழு விவரங்களை பெற முயற்சித்த போது இஸ்ரேல் அரசு ஒத்துழைக்க மறுத்துள்ளது. இந்த தாக்குதலில் பல பத்திரிகையாளர்கள் தங்கள் முழு குடும்பங்களையும் இழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. மேலும் இவர்கள் வேண்டுமென்றே படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணியில் உள்ள பத்திரிகையாளர்களை வேண்டுமென்றே குறிவைத்து கொலை செய்வது சர்வதேச சட்டப்படி குற்றமாகும். இதனால் காசாவில் கொலை செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களை எந்த ஆதாரமும் இன்றி அவர்கள் பயங்கரவாத குழுக்களின் உறுப்பினர்கள் என இஸ்ரேல் பொய்யை பரப்பி வருகிறது. ஆனால் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்தோ இங்கு பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவது குறித்தோ இந்திய ஊடகங்கள் மற்றும் அமெரிக்க ஆதரவு ஊடகங்கள் எவ்வித செய்திகளையும் வெளியிடாமல் இஸ்ரேலை ஆதரித்து பிரச்சாரம் செய்யும் வேலையைத்தான் இந்திய பிரதமர் உள்ளிட்டு செய்து வருகின்றனர்.